வந்து ஒழுங்கா ஆனஸ்டா அஸ்ட்ராலஜியை படித்தவன். இவன் பிராடு பையன். இவன் வந்து தனக்கு தானே குருஜின்னு பேரை வச்சுக்கிட்டு ஊரை ஏமாத்திட்டு திரிறான். கிரக இணைவு அப்படின்னா என்ன? பார பராசரி முறைப்படி, பாரம்பரிய முறைப்படி ஒரு ராசியில ரெண்டு கிரகங்கள் இருந்தால் அது இணைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லுவோம். அந்த கிரகங்கள் இணைஞ்சிருந்தா நன்மையையோ தீமையையோ தரும். இதுதான் கான்செப்ட் கிரக இணைவு. அது டிகிரி வைஸ் க்ளோஸாக இருந்தால் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும், டிகிரி வைஸ் விலகி இருந்தால் ரொம்ப டைல்யூட் ஆனதாக இருக்கும். ஆனால் இருக்கும், அதான் அதை மாற்ற முடியாது, இணைவு தான். இந்த ஆள் என்ன பண்ணுறான்னா முட்டா பைய, இவங்க எல்லாம் எங்கே ஜோசியம் படிச்சுட்டு வந்தாங்க? சவுத் ஆப்பிரிக்காவில் போய் படிச்சுட்டு வந்தாங்களோ தெரியல. இந்தியாவில் அந்த மாதிரி யாருமே சொல்ல மாட்டான். இந்தியாவில் இந்தியாவிலே யாரும் சொல்ல மாட்டான் இந்த மாதிரி கிரக இணைவை. உதாரணமாக இரநூத்தி நாற்பது டிகிரி வரை இருக்கக்கூடிய விருச்சிக ராசியில் இருபத்தாறு டிகிரியில் குரு இருக்கார். தனுசு ராசியில் ரெண்டு டிகிரியில் சூரியன் இருக்கார். இதை யாராவது கிரக இணைவுன்னு சொல்லுவானா? ஜோசியத்தை ஒழுங்காக படித்தவன். இந்த நாதாரி பைய சொல்கிறான்.